நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கண் கனவு இல்லத்தை அமைப்பதற்கு அழகான மனை இதை உருவாக்குறதுக்கு பிருந்தாவனம் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒரு சிறப்பான ஒரு green park avenue அப்படிங்கிற ஒரு லேஅவுட்டை மெய்யூரில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிறப்பாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மெய்யூர் செங்கல்பட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறது இந்த லேஅவுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து மேட்ச் ஆகிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லீகல் கிளியர் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வளர்ச்சி நல்லா இருக்குது. நல்ல அம்யூனிட்டிஸ், பத்து வகையான அம்யூனிட்டிஸ், DTCP RERA அப்ரூவ்டு இருக்கிற ஒரு சைட்டு. ஆயிரம் சதுரடியிலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் பிளாட்டை வந்து வகை வகையாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. குடியிருப்பு, முதலீடு, வணிக மனைகள் எல்லாமே இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. குடியிருப்பு பகுதி உடனே கட்டுமானத்திற்கு ஏற்றவாறு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அம் முப்பது அடியில தண்ணீர், நிலத்தடி நீர் கிடைக்குது. பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், பல்பொருள் அங்காடிகள் எல்லாமே நல்ல கூப்பிடும் தூரத்தில் நாம வந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த சைட்டோட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்தேகால் ஏக்கர்ல ஒரு இரநூறு பிளாட்டு நல்லா சிறப்பாக அமைஞ்சு அமைஞ்சிருக்கு. ஒரு நாலு கமர்ஷியல் பிளாட், ஷாப் அந்த மாதிரி கடைகள் வைக்கிற மாதிரி வாய்ப்புகளோட இருக்கு. மேக்ஸிமம் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்காக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல உள்ள லேஅவுட்டை பார்க்கும்போது மெயின் ரோடு நாற்பது அடியாகவும் சைடு ரோடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு ரோடுகள் எல்லாமே முப்பது அடி ரோடுகளாகவும் அமைச்சிருக்கிறது இந்த சைட்டோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இந்த சைட்டுக்கு எப்படி சார் வர்றது அப்படின்னா, அப்படியே சென்னையிலேருந்து நாம் வரும்போது செங்கல்பட்டோட எக்ஸிட்டை தாண்டி மெய்யூரோட எக்ஸிட்டுக்குள்ளார உள்ளார போந்தோம்னா இந்த சைட்டை நம்ம அணுக முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு சைட்டில் வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது செங்கல்பட்டுல நான் ஏன் சார் மனை வாங்கணும் அப்படின்னு கேட்க நண்பர்கள் கேட்கும்போது, செங்கல்பட்டு அமைப்பு அமைந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட அடுத்த சிட்டின்னு சொல்லலாம். சென்னையோட பார்டர்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு சிட்டி, அதையும் நாம சென்னையினே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. தொழில்துறை வணிக மையங்கள்லாம் சூப்பராக வளர்ந்து வர்ற ஒரு அருமையான இடம். உள்கட்டமைப்பு அழகாக அமைஞ்சிருக்கிற ஒரு சிட்டி. இன்னும் நிறைய கட்டமைப்புகளை உருவாக்கிட்டே இருக்காங்க. கல்வி நிலையங்கள், மருத்துவ வசதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டிக்கு பக்கத்துல அருகாமையில கிடைக்கிற நல்ல தரம் வாய்ந்த ஒரு வசதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அடிப்படை வசதிகள்லாம் சிறப்பாக இருக்கிற ஒரு இந்த சிட்டி சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை அளவோட நல்ல அழகா அமைஞ்சிருக்கு. மூலப்பொருட்கள் அப்படின்னு சொல்றது மாதிரி ஃபேக்டரிக்கு வேண்டிய மூலப்பொருட்களும் சரி, இல்லை குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களும் சரி, உடனே கிடைக்கிற மாதிரி போர்ட்டுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு சிட்டி எதிர்காலத்துல நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளோடு இருக்கிறது. இந்த இடத்தையும் வந்து ஒரு சென்னையோட ஒரு பகுதியாக தான் பார்க்குறாங்க அரசு. அதனால இதோட வளர்ச்சியும் அவங்களோட முக்கியமாக பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிட்டிலேருந்து கனெக்டிவிட்டி பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக், நம்ம தமிழ்நாட்டு ஸ்டேட்டுக்குள்ளார இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்டும் நம்ம சீக்கிரமாக போய் சேர்ற மாதிரி சாலை வசதிகளும் சரி, ஒரு ரயில்வே மூலியமா சேர் முறை சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்து சிறந்தமா அமைஞ்சிருக்கிற ஒரு ஒரு அருமையான சிட்டி. இந்த மாதிரி ஒரு இடத்துல நாம ஒரு பிளாட்டை வாங்கி வைக்கும் போது அது உடனே ஒரு நமக்கு தேவையான ஒரு வீடை கட்டி கொடுத்து கட்டி அதுல குடியேறுவதற்கும், இல்லை ஒரு சொத்தா இருக்கட்டும், அது ஒரு என்னோட பிள்ளைகளுக்கோ அவங்க கல்யாணத்துக்கோ படிப்புக்கோ தேவைப்படுற மாதிரி ஒரு டைம்ல நான் வித்துக்கிறேன், அப்போ வள வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்கிற ஒரு இடத்துல முதலீடு செய்யறது முக்கியமா இருக்கும். அந்த மாதிரி கான்செப்ட்லையும் பார்த்தோம்னா சிறந்த முதலீடாகவும் இதை நம்ம பார்க்க முடியும். இந்த இந்த சிட்டியோட என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் பார்க் அவென்யூன்னு சொல்லி நைட்ல போனோம்னா மின்னும் அதோட பெயர் பலகை. அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளார போனோம்னா அந்த ரோடுகள் எல்லாமே இரநூறு சோலார் லைட்டுகள் போட்டு ஒவ்வொரு ரோடுமே பளபளக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏரியல் வியூல இதோட அழகு இன்னும் சிறப்பாக இருக்கும். பகல்ல இதோட சைட்டை பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப கிளீனா இருக்கு. கல் கற்கள் எல்லாம் ப்ராப்பரா பொசிஷன் ஆகிருக்கு. சிமெண்ட் ரோடு போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் கட்டர் வச்சு சாக்கடை நீர் போற அளவுக்கு எல்லாத்தையுமே தரமா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த சைட்டோட அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா football court, cricket net court, kids play area, இரநூறு சோலார் லைட்ஸு, ஸ்கேட்டிங் கிரவுண்டு, நாற்பது அடி ரோடு மெயின் ரோடாகவும் குறுக்கு ரோடுகள் முப்பது அடியாகவும், காமன் பார்க்ஸும், த்ரீ ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டி ஆல்ரெடி உள்ளார இருக்கு. ஏழு அடி உயரத்துக்கு காம்பவுண்ட் வாலு, கமர்ஷியலுக்கான இடம். இந்த சைட்டுலேருந்து நாம் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியை ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரீச் பண்ண முடியும். லாரா மால் ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்கு. மெயின் பஸ் ஸ்டாண்ட், செங்கல்பட்டோட மெயின் பஸ் ஸ்டாண்ட் ஆறரை கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு அருமையான இடத்துக்கு நாம போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிட்டியில் நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல பிளாட்டா புக் பண்றவங்களுக்கு லான்ச்சிங் ப்ரைஸா thousand five hundred per square feet அப்படிங்கிற ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த ப்ரைஸுக்கு நாம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு பிளாட்டை புக் பண்றோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டரை லட்சம் நமக்கு அதுக்கான செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ லோன் ஃபெசிலிட்டி எனக்கு கிடைக்குமா சார், இதை நான் வந்து இஎம்ஐல என்னால் கட்டிட முடியும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு பேங்க்ஸ் ஆல்ரெடி அப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த இடத்துல நான் நான் பிளாட்டை வாங்கிட்டேன் சார், இதற்கான வளர்ச்சி எப்படி இருக்கும், இதோட ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் இன்க்ரீஸ் எந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா ஒரு சிட்டியோட வளர்ச்சி ஒரு நாலு கேட்டகரியா சொல்லலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அந்த இடத்துல பாலங்கள் வசதி, ரோடுகள் என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்கு, என்ன மாதிரி டெவலப்மெண்ட் நடக்குது, சிட்டியோட அவுட்ஸ்கர்ட் எப்படி வளருது, இதை பொறுத்து நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பிரைஸ் ரேஞ்ச் வளரும். அதே மாதிரி எக்கனாமிக் குரோத், அந்த இடத்துல தொழிற்சாலைகள், அதே மாதிரி பணம் வரவுகள் வர்ற மாதிரி கமர்ஷியல் ஆக்டிவிட்டி என்னென்னலாம் நடக்குது. ஸோ ஒரு இடத்துல ஏர்னிங் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும்போது பையிங் கெப்பாசிட்டியும் வளரும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இது இந்த சிட்டில மிக சிறப்பாகவே இருக்கு. மார்க்கெட்டிங் டிமாண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மார்க்கெட் டிமாண்ட்னா என்னன்னா இந்த சிட்டியை நோக்கி எத்தனை பேர் வந்து இந்த சிட்டில வாழ்றதுக்கு விரும்புறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் இந்த சிட்டிக்கு வர்றது அதுல குடியேறதுக்கு விருப்பம் இருக்கிறாங்க. ஏன்னா சென்னைக்கு சென்னையில வேலை பார்க்குறவங்க கூட செங்கல்பட்டுலேருந்து போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அங்கேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் மூலியமா அந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கான ஈஸியான ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கிறதுனால இந்த இடத்துல யாருமே வீடு கட்டி ஒரு அமைதியான சூழ்நிலையில வாழணும், நல்ல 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 கல்வி நிறுவனங்கள் பக்கத்துல இருக்கிறதுனால குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு எந்த தயக்கமும் இல்லாதனால இந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு எல்லாருமே விரும்பும் போது, இந்த இடத்துல டிமாண்ட் அதிகமா இருக்கும்போது சப்ளையாக நாம கொடுக்குற பிளாட்டோட விலை நிச்சயமா வளரும். கவர்மெண்டோட பாலிசியும் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை மிகப்பெரிய லெவல்ல வளர்க்கும் வழக்கத்துல தான் இருக்கிறதுனால ஒரு சிறந்த ஒரு சிட்டியா இந்த இது வளரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படி பார்க்கும்போது இந்த பிரைஸ் இன்க்ரீஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப கன்சர்வேட்டிவா நாம வந்து ரொம்ப ஒரு நாமினலா இருக்கிற சிட்டிலேயே வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்றாங்க. அதே வளர்ச்சியை தான் நான் எடுத்துக்கிறேன். பதினஞ்சு வருஷம் நான் பதினஞ்சு பர்சன்ட் மட்டும் ஆனுவல் அப்ரிசியேஷனா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சி இந்த பிளாட்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நம்ம அஞ்சு வருஷத்துல இந்த பிளாட்டோட காஸ்ட் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையும் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை டபுள் அப்படிங்கிற கான்செப்ட்ல இதை நம்ம அணுக முடியும். ஸோ அது இல்லாம இது இதுக்கு பக்கத்துல ஒரு நல்ல ஒரு அப்ரிசியேஷனுக்கான ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டி நடந்துச்சுன்னா இதோட விலை நிச்சயமா ஒரு ஸ்டீப் கர்வா மேலே ஏறும். ஸோ இப்போ இந்த நேரத்துல இந்த லான்ச்சிங் டைம்ல முதல் பத்து பிளாட் ஒவ்வொரு புக் பண்ற ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஒரு ஸ்கூட்டி பெப் அப்படிங்கிறத கிஃப்டா அறிவிச்சிருக்காங்க நம்ம நிறுவனம். இது ஒரு சிறந்த விஷயமா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சைட்டுல ஒரு சிறந்த ஒரு மனையையோ இல்லை வீடு கட்டுறதுக்கான சிறந்த ஒரு மனையை செலக்ட் பண்ணி அதுல ஒரு வீடை உருவாக்குறதுக்கும் விரும்புகிற அத்தனை நபர்களையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.